ஈரோடு சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு 13-7-2025ங்க, ஞாயிற்றுக்கிழமைங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடக்குங்க. இங்கே விவசாயிங்க வந்துங்க தேங்காய் வந்து மொட்டைக்காய் தனியாகவும், வெள்ளைக்காய் இருக்குல்லங்க, அதாவது குடுமையோட தனியாகவும், அடுத்து தண்ணி ஆடாத தேங்காய், தண்ணி வறண்ட தேங்காய்னு சொல்லுவாங்க, இதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து லாட் லாட்டாக கொண்டு வந்து விற்பனைக்கு வச்சுருவாங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க. வியாபாரிகள் வந்துங்க மறைமுக ஏலத்தில் வந்து விலை குறித்து போடுவாங்க. எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிக விலையை குறித்து கொடுக்குறாங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட் வந்து அலாட் ஆயிருங்க. இன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 90,000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் நல்லா விளைஞ்ச காய்ங்க, நல்லா பருப்பு கனமாக இருக்கிற காய் பார்த்தீங்கன்னா மொட்டைக்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக கருப்பு காய்ங்க 64 ரூபா 19 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 74 ரூபா 99 காசு வரைக்கும். அடுத்தது பச்சைக்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 45 ரூபா 40 காசுல இருந்து அதிகபட்சமாக 63 ரூபா 10 காசு வரைக்கும். தண்ணி ஆடாத வறண்ட காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 128 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.